உங்களால் இயன்ற பிற மனிதர்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அவற்றை செய்யுங்கள் காரணம் இறைவன் உங்களுடைய உடலை ஏற்படுத்தி இருக்கிற மூட்டுகளுக்கு நீங்க தர்மம் செய்ய வேண்டும் ஒவ்வொரு மூட்டுக்கும் தர்மம் பண்ணுங்க இந்த ஒரு மூட்டு இதுக்கு ஒரு தர்மம் பண்ணுங்க சொல்லு அப்படி சொல்றாங்க கொள்ளு சுலாமா ஒவ்வொரு ஜாயிண்டிற்கும் நீங்கள் தர்மம் பண்ண வேண்டும் என்கிறார்கள் தர்மம் அவ்வளவு சிறந்தது அந்த அளவிற்கு இறைவனுக்கு நீங்கள் நன்றி கடன் பெற்றுக்கிறீர்கள் அவ ஒவ்வொரு மூட்டுக்கும் தர்மம் செய்யணும்னா முடியுமா அப்படிப்பட்ட பொருளாதாரம் யாருக்கும் இருக்கிறதா செல்வ வசதி வாய்ப்பு பெற்றவர்களை தவிர அனைவருக்கும் அது சாத்தியமில்லை காசு படத்தை கொண்டு தர்மம் செய்வதை சகாபாக்கள் கேட்டாங்க இடத்துல காசு பணம் இல்லைன்னா என்ன பண்ண அப்போது கூட மனித நேமிக்க பணிகளைத்தான் சொன்னார் வழி தெரியாத ஒருவருக்கு வழியை காண்பித்துக் கொடுங்கள் வாகனத்தில் ஏற சிரமப்படுபவருக்கு வாகனத்தில் ஏற்றி விடுங்கள் வாகனத்தில் தன் பொருளை ஏற்ற சிரமப்படுவாரே அவருக்கு அவருடைய வாகனத்தில் அவருடைய பொருளை ஏற்றி விடுங்கள் எப்படி எல்லாமே மனிதனை மிக்க பணிதான் காசு பணம் இருந்தா காசு பணத்தை கொடுத்து அடுத்தவருடைய பசியை போக்கு அடுத்தவர் நோய் நீங்குவதற்கு உதவி செய்யும் காசு பணம் இல்லையா உனக்கும் மனித நேயத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று நீ ஒதுங்கி விடக்கூடாது யார் கஷ்டப்படுறான்னு பாரு வழி தெரியாம நின்றுகிட்டு இருப்பாரு எந்த வழியில போகணும் வலப்பக்கமா இடப்பக்கமா நேரா முன்னா பின்னா தெரியாம கேட்டுக்கிட்டு இருப்பாரு நின்னு எங்க போகணும் இந்த அட்ரஸ் கேள் அந்த அந்த பக்கமா போங்க வழியை காட்டி துள்ளு தருத்தி சதத்தான் ஒரு மனிதருக்கு வழியை காண்பிப்பது தர்மம் அப்ப இஸ்லாம் எல்லாவற்றிலையும் மனித நேயத்தை வலியுறுத்துகிறார் மறுமை வரையிலையும் மனித நேயம் என்பது நமக்கு உதவி செய்யக்கூடிய அல்லாஹத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற ஒரு அம்சமாக இருக்கிறது மறுமை நாளில் கூட அல்லா கேட்பான் இந்த மனித நேயம் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மறுமை நாளில் நம்மை விசாரிப்பான் கண்ணியத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹின் அருமையாக நாம் வாழ்க்கை நிலையாக ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாமிய மார்க்கம் மனித நேயத்தை அதிகமாக வலியுறுத்துகிற மார்க்கம் ஒவ்வொரு மனிதர்களையும் உளமாக நேசித்து அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபட்டு விடாமல் அனைத்து மனிதர்களுக்கும் நலனை நாட வேண்டும் என்று வலியுறுத்துகிற மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் திகழ்கிறது மனித என்றாலே பிற மனிதர்களுக்கு எந்தெந்த செயல்களெல்லாம் அசௌரியங்களை துன்பங்களை ஏற்படுத்துமோ அவற்றை தவிர்த்துக் கொள்வது எது அவர்களுக்கு நலவை தருமோ அவற்றில் ஈடுபடுவது இத்தகைய மனித நேயமிக்க கருத்துக்கள் இஸ்லாத்தில் ஏராளம் ஏராளமான கருத்துக்கள் இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிற முகம்மன் கூறுகிற சலாம் அதுவே மனிதநேயத்தை வெளிப்படுத்துகிற ஒரு முகம்மன் தான் நபிகள் நாயகம் சலல்லாம் அலையூசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் சல்லிம் அலாமன் அரஃப்த கொமல்லம் தகரிஃப் உமக்கு தெரிந்தவராக இருந்தாலும் தெரியாதவராக இருந்தாலும் அனைவர் மீதும் சலாமை கூறு என்று சொன்னார்கள் அஃசுஸ் சலாம் சலாமை பரப்புங்கள் என்று நம்பியதுனா என்று சொன்னார்கள் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிற முஹம்மன் கூறக்கூடிய வார்த்தை என்ன அஸ்ஸலாமும் அலைக்கும் உங்கள் மீது அமைதி உண்டாவிக்குமாக இதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிற முகமன் இதனை நாம் சந்திக்கின்ற எந்த நபருக்கும் சொல்லலாம் ஆண்களுக்கும் சொல்லலாம் பெண்களுக்கும் சொல்லலாம் முஸ்லிம்களுக்கும் இந்த முகம்மனை நாம் சொல்லலாம் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இந்த முகம்மனை நாம் சொல்லலாம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் இணைவிலிருந்த தம்முடைய தந்தைக்கு சலாம் என்று இந்த முகம்மனை சொன்னார்கள் இடத்திற்குள்ள நமக்கு சொல்லித்தல்கிறது இந்த சலாமில் பொதிந்து இருக்கிற வாசகம் என்ன ஒருவரை நாம் சந்திக்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அழைக்கும் உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும் என்று சொல்லக்கூடிய இந்த முகமன் இதுவே மனிதநேயத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும் உங்கள் வாழ்வில் அமைதி ஏற்படட்டும் என்று நாம் சந்திக்கின்ற நபர்களுக்கெல்லாம் இந்த பிரார்த்தனையை இறைவனிடத்தில் நாம் வேண்டுகிறோம் நமக்கு தெரிந்தவர் தெரியாதவர் என்கிற பாகுபாடு இல்லாமல் அவருடைய வாழ்வில் அமைதி ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம் அந்த பிரார்த்தனையின் வெளிப்பாடு நாம் சந்திக்கின்ற நபர்கள் நன்றாக வாழ வேண்டும் அவருடைய வாழ்வில் அமைதி ஏற்பட வேண்டும் அவருடைய வாழ்வில் எந்த விதமான துன்பமும் அவர்களுக்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ் விடத்தில் வேண்டக்கூடிய அம்சம் தான் சலாம் சொல்லுதல் அதை இன்னைக்கு நம்ம அர்த்தமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அத்தகைய பிரார்த்தனையின் நோக்கமே இல்லாமல் இன்றைக்கு பல அலைக்கும் சலாம் அலைக்கும்னு சொல்லிட்டு போயிருந்தான் சலாம் என்பது மனித நேயத்தை உள்ளடக்கி வைத்திருக்கிற மனித நேயத்தை வெளிப்படுத்துகிற மிக முக்கியமான ஒரு முகம்மன் முகமன் என்பது மனித நேயத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அனைத்து மனிதர்களையும் நேசி அனைத்து மனிதர்களும் நிம்மதியாக நலமோடு வாழ வேண்டும் என்று கடவுள் இடத்தில் அல்லாஹத்தில் பிரார்த்தனை எத்தகைய மனித நேயத்தை நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது பாருங்கள் இத்தனைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களை நேசிப்பதை எந்த அளவிற்கு வலியுறுத்துகிறது என்றால் மனித நேயத்திற்கு எதிரான செயல்களை எந்த அளவிற்கு கண்டிக்கின்றது என்று சொன்னார் திருக்குவார் சொல்லித் தருகிறது இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒரு மனிதரை ஒரு உயிரை ஒருவர் அநியாயமான முறையில் கொலை செய்து விட்டால் ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு கொலை என்கிற தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அரசாங்கம் அதனை நிறைவேற்ற வேண்டும் அதற்குரிய குற்றச்சாட்டை நிரூபித்து ஆதாரங்களை திரட்டி அரசாங்கம் தான் மனித உயிர்களை கொலை என்ற காரியத்தில் ஈடுபட முடியும் மரண தண்டனை விதிக்க முடியும் அரசாங்கத்தை தவிர்த்து யாருக்கும் ஒரு மனிதனை கொலை செய்யக்கூடிய அதிகாரம் இல்லை எந்த தனி மனிதருக்கும் இல்லை எந்த குளவிற்கும் இல்லை அல்லா நமக்கு சொல்லி தருகிறார் மண் கத்தளன் நஃப்சன் தி ரைரி நஃப்சின் அண்டமா கதளன் அசதமியார் யார் இந்த உலகில் ஒரு மனித உயிரை கொலை செய்வாரோ அவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவர் போலாவார் இந்த ஒரு மனிதரை உயிர் வாழ வைப்பாரோ அவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் வைத்தவர் போலாவார் மனிதநேயத்தை எப்படி சொல்லித் தருகிறது தீவிரவாதத்தை எப்படி இருக்கிறது ஒரு மனித உயிரை நீ உயிர் வாழ வைத்தால் அவருக்கு நல்லவற்றை நீ சொல்லி கொடுத்தால் அவருடைய வாழ்வில் நலன் ஏற்படுவதற்கு நீ முயற்சி செய்தால் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு நீ காரணமாக இருந்தால் உலகத்தில் உள்ள எல்லாரையும் உயிர் வாழ வைத்த நன்மை உனக்கு உண்டு இறைவன் அத்தகைய சிறப்புகளை உனக்கு தருவான் மனித நேயத்தை சொல்லுகிறது அதே மனித நேயத்திற்கு எதிராக ஒரு நீ கொலை செய்து விட்டால் அது ஒரு மனிதனை கொலை செய்த குற்றம் அல்ல உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் கொலை செய்த குற்றம் உன்னை சாரும் எல்லா மனிதர்களையும் கொன்றுவிட்ட பாலம் உனக்கு உண்டு என்று இஸ்லாம் கண்டிக்கின்றது இதனை விட தீவிரவாதத்தை மனித நேயத்தின் உச்சத்தை பற்றி எடுத்துரைக்கிற ஒரு போதனை உண்டான் எப்படிப்பட்ட போதனை இஸ்லாம் முன்வைக்கிறது ஒரு உயிரை நீ உயிர் வாழ வைத்தால் ஒரு மனிதனுக்கு நீ நன்மையை செய்து அவனை உயிர் வாழ வைத்தால் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் உயிர் வாழ வைத்த நன்மை அதுவே ஒரு உயிரை நீ கொலை செய்து விட்டால் ஒரு மனித உயிரை நீ பறித்து விட்டால் அப்படிப்பட்ட மா பாதக செயலில் ஈடுபட்டால் அது உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களின் குறை செய்த பாவம் உனக்கு கிடைக்கும் கடுமையான கண் தீவிரவாதத்திற்கு எதிரான கடும் கண்டனத்தை இந்த வசனத்தில் இறைவன் எடுத்துச் சொல்வதோடு மனிதநேயத்தின் உச்சத்தை பற்றி இஸ்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறது இஸ்லாத்தில் பொதிந்து இருக்கிற எல்லா போதனைகளும் மனிதநேயத்தை நேயத்தை மனிதர்களுக்கு நலவு ஏற்பட வேண்டும் அவர் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌரியங்களை துன்பங்களை நீக்க வேண்டும் என்பதை பற்றிய கருத்துக்கள் தான் இஸ்லாம் முழுமைக்கும் மனிதநேயத்தை பற்றி சொல்லக்கூடியவையாகத்தான் இருக்கிறது நபியன்காரின் சவனாலி சில நபர்கள் பாதையில் நடந்து செல்கின்ற பொழுது பாதைக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார்கள் இஸ்லாம் எல்லாவற்றுக்குமான கடமையையும் நமக்கு தருகிறது பெற்றோர்களுக்கு செய்யும் கடமை சொந்த பந்தங்களுக்கு உறவினர்களுக்கு நாம் செய்யும் கடமை ஏன் நமக்கு நாமை நாம் செய்து கொள்ளக்கூடிய கடமை இறைவனுக்கு நாம் செய்யும் கடமை எல்லா கடமைகளையும் இஸ்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறது அதில்தான் பாதையில் நாம் நிற்கின்ற பொழுது பாதைக்கு செய்ய வேண்டிய கடமை என்று சில காரியங்களில் பட்டியலிடுகிறார் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் நபி தோழர்களுக்கு சொன்னார்கள் பாதையில் நீங்கள் பொழுது அதற்குரிய கடமையை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் உமா அல்லாஹின் தூதரை பாதைக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னா என்ன என்று நபி தோழர்கள் கேட்ட பொழுது நபி சொன்னார்கள் பாதையில் பிற மக்களுக்கு தொல்லை தருகிற பொருட்களை நீங்கள் பார்த்தால் கண்டும் காணாமல் சென்றுவிடக் கூடாது அந்த தொல்லை தரும் பொருட்களை அகற்றிவிட வேண்டும் தொல்லை தரும் பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் எப்படிப்பட்ட மனித நேயம் பாதையில் நாம் நடந்து செல்கிறோம் சில தேவைக்காக பாதையும் ஓரிடத்தில் நாம் இருக்கிறோம் அங்கே பிற மக்களுக்கு தொல்லை தருகிற பொருட்களை பார்த்தால் அசௌரியத்தை உண்டாக்குகிற ஒரு பொருளை பார்த்தால் பார்த்தும் பார்க்காமல் கடந்து விடக்கூடாது உள்ளத்தில் இஸ்லாத்தை ஏற்று நிற்கிறேன் ஈமானை நிரப்பி இருக்கிற ஒரு முஸ்லீம் தொல்லை தருகிற பொருட்களை பாதையில் பார்த்தால் உடனடியாக அப்புறப்படுத்தி விட வேண்டும் ஆகா இந்த பொருள் எனக்கு பின்னால் வருபவர்களை பாதித்து விடுமே அவர் யார் முஸ்லீமாகவும் இருக்கலாம் முஸ்லீம் அல்லாதவராகவும் இருக்கலாம் ஆனால் இருக்கலாம் பெண்ணா யாராகவும் இருக்கலாம் யார் பாதிக்கப்படுகிறார் என்பதை பொறுத்து செய்யக்கூடிய செயல் அல்ல எவரும் பாதித்து விட கூடாது இந்த பொருளால் இப்படிப்பட்ட காரியத்தால் எனக்கு பின்னால் வருகிற எவரும் அவர் எந்த மனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி பாதிக்கப்பட்டு கருதி உடனடியாக விட வேண்டும் இஸ்லாம் அப்படி சொல்லுகிறது நபீஹிம் இன்னும் சொன்னார்கள் இதுபோல் பாதையில் கிடக்கின்ற பொருட்களை அப்புறப்படுத்தும் செயலை அற்பமாக நாம் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக நபிம் சொன்னார்கள் முன்பொரு காலத்தில் ஒரு மனிதர் இருந்தால் அவர் பாதையில் செல்கின்ற பொழுது ஒரு மரத்தின் முள்ளை கண்டார் அந்த முள்ளால் தனக்கு பின் வருபவர்கள் பாதிக்கப்பட்டு விட கூடாது என்பதற்காக அவற்றை அப்புறப்படுத்தினார் அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தினான் அவருடைய பாவங்களை மன்னித்து விட்டான் பாதையில ஒரு கண்ணு முள்ளு பார்க்கிறோம் பார்த்து ஓரமா ஒதுக்கிறோம் கையால் எடுத்து போடுவது மாத்திரமல்ல காலால் தட்டி விடுகிறோம் அது ஒரு ஓரமாக போய் ஒதுக்கி விடுகிறது இந்த செயல் பார்க்கின்ற அந்த நொடி பொழுதில் காலால் நாம் பார்க்கின்ற ஒரு கல்லையோ முள்ளையோ தட்டி ஓரமாக ஒதுக்கி வைத்து விட்டால் இதன் மூலம் இறைவனின் மன்னிப்பு நமக்கு கிடைக்கும் இந்த செயலில் ஈடுபட்ட முற்காலத்தில் ஈடுபட்ட ஒரு மனிதர் அல்லாஹுவின் மன்னிப்பை பெற்றார் இறைவன் அந்த அடியாருக்கு நன்றி செலுத்தினான் என்று நபி அல்லாஹின் எடுத்துரைத்து மனித நேமிக்க இந்த காரியத்தில் அது சின்னஞ்சிய செயல்களாக இருந்தாலும் அவற்றில் ஈடுபட வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது நபி அல் இன்னும் சொன்னார்கள் அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் நமது உடல்களிலே பல்வேறு மூட்டுகளை ஜாயிண்டுகளை ஏற்படுத்தி உள்ளால் சுலாமா அடகி சதக்காரன் இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற ஒவ்வொரு மூட்டுக்காகவும் நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்று நபி அல் சொன்னார்கள் நம்ம உடம்புல அல்ல அங்கங்க போல ஜாயிண்டுகளை இணைப்பு மூட்டுக்கள் அல்ல தந்திருக்கிறான் அந்த ஜாயிண்டுகளை தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் கை காலம் அசைக்கிறோம் எப்படி அசைக்கிறோம் எந்த ஜாயிண்டும் மூட்டு இல்லைன்னு ரோபோ மாதிரி இப்படித்தான் நிக்க கை காலம் நீட்ட முடியுமா அந்த ஜாயிண்ட் இல்லைன்னா விரல்களை நீட்டி மடக்க முடியுமா இந்த ஜாயிண்டுகள் இல்லை என்றால் தலையை திருப்புவது கை கால்களை அசைப்பது காலை அசைப்பது உடம்பில் உள்ள உறுப்புகள் பலவற்றை நாம் அசைப்பதற்கு காரணம் அவற்றில் இறைவன் ஏற்படுத்தியிருக்கிற இருக்கிற மூட்டுக்கள் ஜாயிண்டுகள் எங்க ஜாயிண்ட் இல்லையோ அந்த பகுதி அசைக்க கை எப்படி நீட்டி மடக்குறோம் காரணம் இங்கே ஜாயிண்ட் இருக்கு இதை ரெண்டா மடக்க முடியுமா ஏன் ஜாயிண்ட் இல்லை இந்த பகுதியில் ஜாயிண்ட் இல்லை மூட்டுக்கள் இல்லை என்பதால் ரெண்டா மடக்க முடியல ஒரு கை ரெண்டாவது இப்படித்தான் மடக்க முடிகிறது இதை இன்னும் வசதிக்கு ஒரு நாளா மடக்கும் மடக்க முடியும் ஏன் ஜாயிண்ட் இல்லை அவங்க உடம்பு உடல்களில் கை விரல்ல ஜாயிண்ட் விரல்ல என்ன எப்படி சாப்பிடுவோம் நம்ம கை இப்படி வைக்கிறோம் இப்படிதானே சாப்பிடுறோம் விரல்களை கொண்டுதானே உணவுகளை உட்கொள்கிறோம் ஜாயிண்ட் இல்லை மூட்டுக்கு இந்த விரல்கள்ல எந்த ஜாயிண்டும் இல்லைன்னா இப்படியேதான் நிக்கணும் நீங்க எப்படி சாப்பிட முடியும் ஸ்பூனை கூட பிடிக்கவே இயலாது அப்போ நபியல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஏராளமான மூட்டுக்களை மனித உடல்களில் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் அதற்காக இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்தியாக வேண்டும் அவ்வாறு இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்தக்கூடிய முறைகளில் ஒன்றாக தர்மத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்றால் தர்மம் பண்ணுங்கள் மனிதநேயத்தை பணி ஏழை எளிய மக்களுக்கு உதவுங்கள் உணவில்லாதவர்களுக்கு உணவை ஏற்படுத்தி கொடுங்கள் பசியை போக்குங்கள் தாகத்தை போக்குங்கள் நோய்வாய்ப்பட்டவரை நலம் விசாரியுங்கள் உங்களால் இயன்ற பிற மனிதர்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அவற்றை செய்யுங்கள் காரணம் இறைவன் உங்களுடைய உடலை ஏற்படுத்தி இருக்கிற மூட்டுகளுக்கு நீங்க தர்மம் செய்ய வேண்டும் ஒவ்வொரு மூட்டுக்கும் தர்மம் பண்ணுங்க இந்த ஒரு ஒரு மூட்டு இதுக்கு கொள்ளு சொல்லாம ஒவ்வொரு ஜாயிண்டுக்கும் நீங்கள் தர்மம் பண்ண வேண்டும் என்கிறார்கள் தர்மம் அவ்வளவு சிறந்தது அந்த அளவிற்கு இறைவனுக்கு நீங்கள் நன்றி கடன் பெற்றிருக்கிறீர்கள் ஒவ்வொரு மூட்டுக்கும் தர்மம் செய்யணும்னா முடியுமா அப்படிப்பட்ட பொருளாதாரம் யாருக்கும் இருக்கிறதா செல்வ வசதி வாய்ப்பு பெற்றவர்களை தவிர அனைவருக்கும் அது சாத்தியம் இல்லை காசு படத்தை கொண்டு தர்மம் செய்வதை சகாபாக்கள் கேட்டாங்க காசு படை இல்லைன்னா என்ன பண்ண சொல்ல அப்போது கூட மனிதனே மிக்க பணிகளைத்தான் சொன்னார் வழி தெரியாத ஒருவருக்கு வழியை காண்பித்துக் கொடுங்கள் வாகனத்தில் ஏற சிரமப்படுபவருக்கு வாகனத்தில் ஏற்றி விடுங்கள் வாகனத்தில் தன் பொருளை ஏற்ற சிரமப்படுவாரே அவருக்கு அவருடைய வாகனத்தில் அவருடைய பொருளை ஏற்றி விடுங்கள் எப்படி எல்லாமே மனிதனே நிற்கப்படியா காசு பணம் இருந்தா காசு பணத்தை கொடுத்து அடுத்தவருடைய பசியை போக்கு அடுத்தவர் நோய் நீங்குவதற்கு உதவி செய் காசு பணம் இல்லையா உனக்கும் மனித நேயத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று நீ ஒதுங்கி விடக்கூடாது யார் கஷ்டப்படுறான்னு பாரு வாகனத்தில் ஏற சிரமப்படுவார் அல்லவா அவளை ஏத்தி வாகனத்துல ஏத்தி விடு தலையிலேயோ முதுகுலையோ கையோ ரெண்டு மூன்று மூட்டை பைகளை வைத்துக் கொண்டு சிரமப்பட்டுக் கொண்டிருப்பார் பொருட்களை வாகனத்தில் ஏற்றுவதற்கு அந்த பொருளை வாங்கி வாகனத்தில் ஏற்றி விடு வழி தெரியாம நின்னுகிட்டு இருப்பாரு எந்த வழியில போகணும் வல பக்கமா நேரா முன்னா பின்னாங்க தெரியாம கேட்டுகிட்டு இருப்பாரு நின்னு எங்க போகணும் இந்த அட்ரஸ் கேட்டு அந்த அந்த பக்கமா போங்க வழியை காட்டி துள்ளு தருக்கி சதத்தான் ஒரு மனிதருக்கு வழியை காண்பிப்பது திறமம் அவருடைய பொருளை வாகனத்தில் ஏற்றி விடுவது திறமம் அவரை வாகனத்தில் ஏற்றி விடுவது திறமம் இன்னைக்கு அவர் வாகனத்துல ஏத்துறதுல அவர் மேல வாகனத்தை ஏத்திடுவாங்க அவ்வளவு வேகம் பைக்ல இளைஞர்கள் போகக்கூடிய போக பாட்டன்மை மனித நேயத்தினுடைய வெளிப்பாடுகள் இருக்க வழிகாட்டுகிற சிரமப்படுபவர்களின் சிரமத்தை குறைக்கின்ற மனித நேமிக்க பணிகளுக்கும் இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கும் கொஞ்சமேனும் சம்பந்தம் இருக்கிறதா மார்க்க தொடர்புள்ள ஒரு சிலர்களை தவிர அல்லாஹுடைய சிந்தனை இறைவனின் பயம் மிக்க மனிதநேயத்தோடு செயல்படுகிற ஒரு சிலை தவிர அதிகமான அதிகம் அவரு வாகனத்துல ஏத்தன அவர் மேல வாகனத்தை ஏத்துறாங்க வேக வேகமா ஏன் ஹைவேல அமைதி போய்கிட்டு இருப்பாரு அவர் காது பக்கமா உரசிக்கிட்டு வேகமா போவான் அதுலயும் நில குறைஞ்சு இவர் கீழே இருந்திருந்தாலும் அவன் திரும்ப போயிட்டு இருப்பான் ஆம்புலன்ஸ் வருதுங்க ஆம்புலன்ஸ் எவ்வளவு போட்டு வர்றாங்கன்னா என்ன அர்த்தம் ஒருத்தர் ஒருவர் உள்ள பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அவருக்கு உதவி தேவைப்படுகிறது உடனடியாக மருத்துவமனையை நாங்கள் நாட வேண்டி இருக்கிறது மருத்துவமனைகளுக்கு செல்கிறோம் எங்களுக்கு வழி விடுங்கள் அதனுடைய அர்த்தம் தான் சொல்லாம ஸ்பீக்கர் போட்டு சொல்லாம ஒரு சைலன்ல சொல்லி காக்கிறாங்க உள்ள நோயாளி இருக்கிறார் பேசண்ட் இருக்கிற வேகமா ஆஸ்பத்திரிக்கு போகணும் எப்படிப்பட்ட இருக்கலாம் ஹார்ட் அட்டாக் வந்து உடனடி மருத்துவ சிகிச்சை தேவை என்கிற நிலையில் உள்ள நோயாளியா இருக்கலாம் விபத்து ஏற்பட்டு ரத்தப்போக்கு ஏற்பட்டு கொண்டு ரத்தப்போக்கை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற தேவையுடைய நோயாளியா இருக்கலாம் யாரோ ஒருவர் தேவையுடைய மருத்துவ சேவை அவருக்கு உடனடியாக தேவை அந்த நிலையில உள்ள ஒரு நோயாளி நாங்க சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வழி விடுங்கன்னு சைரன் விடுறாங்க வழி விடுறாங்களா சென்னையில ஆம்புலன்ஸ் ஓடிட்டு போறதே பெரிய சிரமம் சென்னை டிராபிகை பத்தி சொல்லவே வேண்டாம் அதுலயும் ஏதாவது கொஞ்சம் வழி விட்டா போக ஏறும் சிக்னலை தாண்டி ஆம்புலன்ஸ் வரும் பொழுது வழி விட மாட்டான் நீ மனித பார்க்க முடியும் சட்டத்தை கேட்டு யார் யாரெல்லாம் ஒதுங்கிடுறாங்களோ ஓரமா நிக்கிறாங்களோ பின்னால் வருகிற ஆம்புலன்ஸுக்கு வழி விடுகிறார்களோ அவர்கள் மனிதநேய சிந்தனை உள்ளவர்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம சீக்கிரமா போகணும்னா ஆம்புலன்ஸ் பின்னால போனா தான்டா முடியும் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் லெப்ட் கட்டி ஆம்புலன்ஸ் பின்னால ஒட்டிக்கிட்டே போவார் அந்த நேரத்திலையும் தம்முடைய சுயநல தேவையை முற்படுத்தக்கூடியவர்கள் மனிதநேய சிந்தனை குறைபாடு உள்ளவர்கள் என்று அப்ப ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதுல இன்னைக்கு பிரச்சனை இருக்கிறது காயப்பட்டவருக்கு உதவி செய்வதில் பிரச்சனை அடிபட்டு கிடப்பார் நல்லாவே தெரியும் மனிதனையும் செத்து செத்துவிட்டது உண்டான அடையாளம் என்ன காயப்பட்டு உடனடி மருத்துவ தேவை சிகிச்சை தேவை என்கிற நிலையில் உள்ள ஒருவர் துடித்துக் கொண்டிருப்பார் வருவோர் போவோருலாம் அவரை பார்த்து விட்டு கடந்து சென்று வருவார் உடனடியாக இறங்கி அவருக்கு என்ன தேவை தண்ணி வேணுமா மருத்துவம் வேணுமா வாகனம் வேணுமா பரிசோதித்து பார்த்து அவருக்கு தேவையானவற்றை வழங்கக்கூடிய நேயமிக்க நபர்கள் குறைந்து விட்டார்கள் யோசித்து பாருங்கள் அப்ப இஸ்லாம் எல்லாவற்றிலையும் மனித நேயத்தை வலியுறுத்துகிறார்கள் மறுமை வரையிலையும் மனித நேயம் என்பது நமக்கு உதவி செய்யக்கூடிய அல்லாஹிடத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற ஒரு அம்சமாக இருக்கிறது அருமை நாள்ல கூட அல்ல கேட்பான் இந்த மனிதநேயம் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மறுமை நாளில் நம்மை விசாரிப்பான் நபியல் நாயகம் சலல்லா அலி இஸ்லாம் சொன்னார்கள் அல்லாஹ் மறுமை நாளில் ஒரு அடியானை விசாரிப்பான் நம்ம எப்படி ஆகும் ஆகமுடைய மகனை மறியும் தூ பலம் தவுதுனி நான் நோய்வாய்ப்பட்டு இருந்தேனே என்னை அளம் விசாரித்தாயா எப்படி அல்லாஹ் கேட்கலாம் பாருங்க அந்த அடியான் திகழ்த்து போய் அல்லாஹிடத்தில் சொல்வாலும் இறைவா கைஃபாது நீ யார் அகிலத்திற்கெல்லாம் அதிபதி உலகத்தையே ரசிக்கக்கூடிய இறைவன் நீ எப்ப நோய்வாய்ப்பட்ட நான் எப்ப உன்னை விசாரிக்க நிலைமையில இருந்த நீ யார் இறைவாள் அகிலத்திற்கெல்லாம் அதிபதி அல்லவாள் நீ நோய்வாய்ப்பட்டு உன்னை நான் நலம் விசாரிக்காமல் சென்று விட்டேனா உன்னை நான் விசாரிக்க முடியும் நீ யார் அப்படின்னு அந்த அடியார் கேட்போம் அல்லாஹ் சொல்வானாம் நான் நோய்வாய்ப்பற்ற நான் இல்லப்பா இன்ன அபதி புலானன் அண்டை விட்டுக்காரன் உன் பக்கத்துல பேரை சொல்லி அல்லா சொல்வா இன்னால் என்னுடைய அடியார் ஒருத்தன் நோய்வாய்ப்பற்றிருந்தாள் உனக்கு தெரியுமா தெரியாத அவனை போய் நலம் விசாரிச்சியா விசாரிச்ச நலம் விசாரித்திருந்தால் என்னை நலம் விசாரித்ததை போல் அங்கே என்னை நீ கண்டிருப்பாய் அருளை பெற்று இருப்பாய் அதே போல் அல்லாஹ் கேட்பான் அடியாலே நான் உன்னிடத்தில் உணவு கேட்டேன் எனக்கு நீ உணவை தரவே இல்லையே அவன் திகிச்சு போய் சொல்லுவான் இறைவா உனக்கு எப்ப பசி வந்துச்சு நீ எப்ப என்கிட்ட சாப்பாடு கேட்ட நான் எப்ப உனக்கு தர மாட்டேன்னு சொன்னேன் நீ எப்பேற்பட்ட ஆளு உலகத்தையே ரசிக்கக்கூடிய இறைவன் அல்லவா அடியான் சொல்வான் அல்லாஹ் அதற்கு பதிலளிப்பான் நான் என்றால் நான் அல்ல என்னுடைய அடியான் இன்னார் உன்னை சந்தித்தார் தனக்கு பசிக்கிறது என்று சொன்னார் உன்னிடத்தில் உணவை வேண்டினார் அவருக்கு நீ உணவு கொடுத்தாயா உன்னிடத்தில் இருப்பவற்றை கொடுத்தாயா அவருக்கு உன்னிடத்தில் இருப்பவற்றை கொடுத்த அவருடைய பசியை போக்கியிருந்தால் அங்கே என்னை நீ கண்டிருப்பாய் என்னுடைய அருளை நீ பெற்றிருப்பாய் என்று அல்லாஹ் சொல்வான் அதே போல் உன்னிடத்தில் நான் குடிக்க தண்ணீர் கேட்டேனே தண்ணீர் தந்தாயா அதே பதில் நீ எப்ப தாகமா இருந்த உனக்கு நான் எப்ப தண்ணி தரமாட்டேன்னு இல்லப்பா என்னுடைய அடியான் கடும் தாகமாக இருக்கிறது என்று தண்ணி கொடுக்கலையே அவனுக்கு நீ தண்ணி அங்கே நீ என்னை உனக்கு கிடைத்திருக்கும் நபி சுலல்லாலிஸ் அவர்கள் அல்லாஹ் மறுமை நாளில் சில அடியார்களை தேர்வு செய்து இத்தகைய விசாரணைகளை முன்வைப்பான் என்று சொல்லித்திருக்கிறார் இது எப்பேற்பட்ட ஒவ்வொரு முஸ்லிமும் மனிதநேயத்தோடு பிற மக்களை நேசிக்க வேண்டும் எல்லா மக்களுக்கும் நம்மால் என்ற உதவிகளை செய்ய வேண்டும் அனைவரது நலனில் அக்கறை கொண்டு செயல்பட வேண்டும் என்கிற சிந்தனையை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது பாருங்கள் அப்ப இந்த மனிதனே மிக்க சிந்தனைகள் இல்லை என்று சொன்னால் நாம் இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றுகிற முஸ்லிம்களாக ஆக இயலாது இஸ்லாம் என்பது வெறுமனை தொழுகை மட்டுமல்ல இஸ்லாம் என்பது வெறுமனை நோன்பு மாத்திரம் அல்ல இஸ்லாம் என்பது வெறுமனை அல்லாஹிற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவதோடு முடிந்துவிடக்கூடியது அல்ல அல்லாஹிற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவது முதல் படி மிக முக்கியமான முதன்மையான பணிகள் அவற்றை நாம் நிறைவேற்றுவதோடு அல்லாஹ் நமக்கு கட்டளை மனிதர்கள் தொடர்பில் நாம் செய்ய வேண்டிய பணிகளை செவ்வனே நிறைவேற்ற வேண்டும் தொழுகையை நிறைவேற்றுவதோடு வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதோடு மனிதர்கள் தொடர்பில் நமக்கு என்னென்ன கடமைகளை அல்லாஹ் சுமத்தி இருக்கிறார் இன்றைக்கு மனிதனையே உணர்வு குறைந்து விட்ட எந்த அளவிற்கு சொந்த பந்தங்களுக்குள்ளேயே குறைந்து விட்டது ஒரு மனிதன் சிரமப்படுகிறான் அவனுக்கு பொருளாதார தேவை ஏற்படுகிறது கடன் கேட்கணும்னு நினைக்கிறான் கேட்பதற்கு அதிக தகுதி படித்தவன் யார் அவனுடைய சகோதரன் அவனுடைய அண்ணன் அவனுடைய தம்பி அவனுடைய சொந்த பந்தங்கள் ஆனால் இன்றைக்கு உலகத்தில் என்ன நடக்கிறது சொந்த பந்தங்கள்கிட்ட கேட்க தான் அவங்க யோசிக்கிறான் சொந்த பந்தங்களிடம் கேட்பதற்கு ஒருவன் யோசிக்கின்றான் ஏன் அங்க போனா தர அல்லது அசிங்கமாக பேசுவார்கள் நம்மை கேவலப்படுத்தி விடுவார்கள் வேண்ட அவர்கிட்ட கேட்கிறத நான் யாரோ முகமரியான ஒரு நபரிடம் கேட்க தயார் என்பார் சொந்த பந்தங்களிடம் கேட்பதற்கு சொந்த அண்ணனிடம் கேட்பதற்கு தம்பியிடம் கேட்பதற்கு ரத்த பந்த உறவுகளிடம் கேட்பதற்கு காலம் இன்றைக்கு யோசிக்கிறதா இல்லை என்ன அர்த்தம் மனிதநேய உணர்வு அடுத்தவர்களுக்கு நாம் நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற உணர்வே விட்டது குறைந்து விட்டது விட்டது என்று பொருள் இவற்றையெல்லாம் கலைந்து இஸ்லாம் மனிதநேயத்தை அதிகமான அளவில் வலியுறுத்துகிற ஒரு மார்க்கம் எவர் ஒருவர் இஸ்லாத்தை பின்பற்றுகிற முஸ்லீமாக இருக்கின்றாரோ அவர் எல்லா மனிதர்களையும் நேசிப்பதோடு அனைத்து மனிதர்களுக்கும் நலவை நாடக்கூடியவராக இருப்பார் அதனை தம்முடைய செயல்பாட்டின் மூலம் வெளிப்படுத்துபவராக இருப்பார் அவரே உண்மையான முஸ்லிம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறார் அல்லாஹா